ஹாய் மதிப்புக்குரியவர்களே, எல்லோருக்கும் இன்று காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழும்பினதும் நான் குடிக்காமல் இருக்கிறதுக்கு கடவுளுக்கு நன்றி சொன்னேன். எனக்கு வழிகாட்டுதலாக இருக்கிறவர்களுக்கும் நன்றி சொன்னேன். மனசுக்குள்ளே எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு கண் விழித்து, ஆண்டவரே இன்று என்னை முழுமையாக பாதுகாத்து என் உடம்புக்கும் என் குழந்தை குடும்பங்களுக்கும் ஃபஸ்ட்டு கேட்டேன். மற்றவர்களுக்கும் நல்லதுன்னு இறைவன்கிட்ட கேட்டேன். நண்பர்களே, என்னை போல் நானும் குடி நோயாளி, நிறைய கஷ்டங்களை அனுபவித்து இன்று கார்மல் ஸ்கூலில் ட்ரீட்மெண்ட்டு வந்து இன்றைக்கி 14 ஆண்டுகளை தாண்டி நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணுன்னா வாங்க, நாகர்கோவிலில் கார்மல் ஸ்கூலில் ராமன்புதூர் சொன்னாலே தெரியும். வாங்க, 16,000 ரூபா ஃபீஸு, 21 நாள் ட்ரீட்மெண்ட்டு, நல்ல வாழ்க்கை. குடியை நிப்பாட்டணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்களை கூட்டிகிட்டு வாங்க, நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இது ரெண்டு விடுபடுக்குள்ள முயற்சி எல்லா இதுவும் அவங்க சொல்லி கொடுப்பாங்க. கவுன்சிலிங், டாக்டர்ஸு, சைக்காட்ரி ப்ராப்ளம் இருந்தால் அதுக்கு எல்லா இதுக்கும் விடுதலை கிடைக்கும். இது ரெண்டு மீண்டு வந்து குடும்பம் பிள்ளைங்களோட சந்தோஷமாக வாழ்வதற்கான வழிமுறைகளை இங்கே கற்றுக் கொடுப்பாங்க. எனக்கும் அதை தந்து தான் நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன். அது உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். வாங்க, வந்து கார்மல் ஸ்கூலுன்னு சொன்னாலே போதும். நாகர்கோயிலில் வந்து கார்மல் ஸ்கூலில் குடிநோய் முகாம் ட்ரீட்மெண்ட் சென்டருக்கு போனோன்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். ஆட்டோக்கார்ட்ட கேட்டாலும் கொண்டு விட்ருவாங்க. வாங்க, உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நான் குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்பதற்கான வழியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பெண்களுக்கான இது கவுன்சிலிங்கும் கொடுக்கப்படும், எல்லா இதுவும் கொடுக்கப்படும். வாங்க, 16,000 ரூபா ஃபீஸு, 21 நாள் ட்ரீட்மெண்ட்டு. ஒரு இட்லி கூட ஒரு ஆளால் சாப்பிட முடியாது. கை நடுக்கம், தலை கிடுகிடுப்பு, நடக்க முடியாது. யாரோ வெட்ட வந்தது போல இருக்கும், குத்த வந்தது போல இருக்கும். இதை மாதிரிப்பட்ட குடியின் கடைசி கட்டம். அப்போந்தான் அந்த மாதிரிப்பட்ட பைத்தியம் இதில் வரும். அவங்களுக்கு இங்கே கூட்டிகிட்டு வாங்க. இங்கே வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்கும். இது ரெண்டு விடுதலை ஆகி அவர் பழைய ஸ்டேஜுக்கு என்ன இதில் தொடங்கினாரோ, ஒரு 28 வயசு பையனை போல் இங்கே வரலாம். ஒரு இட்லி சாப்பிட முடியாத ஆள் நிறைய 10-15 இட்லி சாப்பிடுவாங்க லாஸ்ட்டு. அவ்வளோ இது உடம்பும் ஏறி நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். மறந்துடாங்க, வாங்க. பாய். இதை பார்த்துட்டு இருக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுக்கி ஒரு லைக் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் சப்போர்ட்டு எனக்கு தேவை எப்போவுமே. ஏன்னா இது ஒரு கடவுள் பணி போல் உங்களுக்கு எப்போவும் எங்கள் சப்போர்ட் இருக்கும். அதே போல் மற்ற சேனல்காரர்களும் இது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். இது வந்து கடவுளுடைய பணியாக நான் அப்படி நினைக்கிறேன். ஓகேயா, பாய்.